Hi, good evening. இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்த்துடலாமா? எப்போவுமே நான் மார்னிங் வந்து எழுந்திருக்கும் போது இன்றைக்கி டே வந்து நமக்கு நல்லா இருக்கணும், ஸோ எல்லாமே நல்லபடியாக பாசிட்டிவாக போகணுன்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு தான் எழுந்திருப்பேன். எங்கே என்னோடய வீட்டிலன்னு கிடையாது, நான் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தாலுமே சரி, அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி, வேறு யார் வீட்லேயும் ஸ்டே பண்ணியிருந்தாலுமே மார்னிங் எழுந்திருக்கும் போது நான் ப்ரே பண்ணுறதை நான் மறக்கவே மாட்டேன். அது என்னோடய ஹேபிட்டு, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாமே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கும் நான் எழுந்திருக்கும் போது அப்படி தான் எழுந்தேன். பட் இன்றைக்கி எனக்கு சந்திராஷ்டமா என்னன்னு தெரில, என் லைஃப்பில் இப்படி ஒரு மோசமான நாளை வந்து நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. எப்படி சொல்கிறது, ஒன் ஹவர் ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அடுத்து ஓகே அடுத்து அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். அடுத்த ஒன் ஹவர் இன்னொரு ப்ராப்ளம் வரும். ஸோ எனக்கு மாற்றி மாற்றி இன்றைக்கி ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மேலே ஸ்ட்ரெஸ், இப்படி ஒரு ஒஸ்ட்டு ரொம்ப மோசமான நாளை வந்து நான் என் லைஃப்பில் வந்து நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. நான் இன்றைக்கி நான் கடைசியாக நான் தூங்க போகும்போது நான் ப்ரே பண்ணது இன்றைக்கி தான். இன்றைக்கி நான் ப்ரே பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட்டான நாள் வந்து என் லைஃப்பில் வரவே கூடாது. பட் இது என்ன விஷயன்றதை வந்து என்னால் ஷேர் பண்ண முடியாது. பட் இவ்வளோ தான் என்னால் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியும். ஸோ எல்லாருமே எழுந்திருக்கும் போது காலைல வந்து இன்றைக்கி டே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா பாசிட்டிவாக திங்க் பண்ணிவிட்டு ப்ரே பண்ணிவிட்டு அன்றைக்கி டேவை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.